சபரிமலைக்கு யாத்திரை செல்லும் பக்தர்கள் ரெண்டு நதிகளில் புனித நீராடுவாங்க. ஒன்று பம்பா நதி, மற்றொன்று அழுதா நதி. இந்த ரெண்டு நதிகளும் உருவானதற்கு புராண கதைகள் இருக்கு. ஒரு நதி ராமபிரான் கொடுத்த வரத்தினால உருவானது. மற்றொரு நதி மகிஷியின் கண்ணீரால் உருவானது. ரெண்டு நதிகளுமே புண்ணிய நதிகளாக சபரிமலை செல்லும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. இந்த நதிகளோட புராண கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பகவான் ஸ்ரீராமர் கிட்ட வரம் கேட்ட நீழி, எனக்கு மோட்சம் அளித்து இனிமேல் பிறப்பெடுக்காத நிலை வேணும் அப்படின்னு கண்ணீர் மழுக கேட்கிறா. அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற எண்ணிய ஸ்ரீராமன், அன்பால் உயர்ந்த உன்னை இந்த உலகமே போற்றி வணங்கும் நிலை உனக்கு வரும். இந்த பகுதிக்கு வரும் அனைவருமே உன்னை போற்றி வணங்கி புகழும் நிலையை உனக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி அவளுடைய பூரண விருப்பத்துடன் அவளை கங்கையைப் போல பொங்கி பெருகும் அழகான ஜீவ நதியாக மாற்றினார். அந்த நதிதான் பம்பா நதியாகும். கங்கையை போல் புனித நதியான பம்பா நதியிலே ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் மனம் குளிர நீராடிவிட்டு தன்னுடைய தந்தை தசரதனுக்கும் பிதுர்தர்ப்பணம் செய்தனர். ராமர் போற்றி கொண்டாடிய காரணத்தினாலே பின்னர் பல முனிவர்களும் தற்போது ஐயப்ப பக்தர்களும் பம்பா நதியை போற்றி வணங்கி வருகின்றனர். ஒரு சிலர் பம்பா நதிக்கரைக்கு வந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். பம்பா நதியைப் போலவே சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தவறாமல் நீராடும் இடம்தான் அழுதா நதி. ஐயப்பன் அரக்கியான மகிஷியுடன் போரிட்ட போது இறுதி கட்டத்தில் ஒரு மலை மேல் ஏறி நின்றாள். அப்போது ஐயப்பன் எய்த அம்பு தன் மீது பட்டதும் தான் தன்னுடைய தவறை உணர்ந்தாள் மகிஷி. உடனடியாக தன் தவறை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அவ்வாறு மகிஷி அழுத கண்ணீர் வழிந்தோடி அழுதா நதியாக பெருகி ஓடுகிறது. அந்த அழுதா நதியில் மூழ்கி நீராடும் கன்னிசாமிகள் அனைவரும் ஒரு கல்லை எடுத்து வர வேண்டும். அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வரும் ஐயப்ப பக்தர்கள் அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் கல்லிடும் குன்று என்று ஒரு இடம் வரும். அங்கு ஐயப்ப பக்தர்கள் கொண்டு வந்த கல்லை அந்த குன்றின் மீது எறிந்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இந்த கல்லிடும் குன்றில்தான் ஐயப்பன் மகிஷியின் உடலை போட்டு கற்களால் மூடினார். அதன் பிறகு மற்ற தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் என அனைவரும் ஆளாளுக்கு ஒரு கல்லை அரக்கியின் மீது போட்டு முழுவதுமாக மூடினார்கள். இதன் காரணமாக தான் இந்த இடம் கல்லிடும் குன்று என்று அழைக்கப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் அழுதா நதியில் மூழ்கி எடுத்த கல்லை இந்த குன்றின் மீது எறிந்துவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்கின்றனர்.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதமிருந்தோமே ஐயன் கதி.